அமமுக கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்ட கழக செயலாளர் பி. பாஸ்கர் தலைமையில் கோவையில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன. கோவை கணபதி பேருந்து நிலையம் பகுதியில் அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்ட கழக செயலாளர் பி. பாஸ்கர் தலைமையில் பிரம்மாண்ட கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகள் கேக் வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து கோவை CMS பின்புறம் உள்ள நேரு நகரில் அருள்மிகு சித்தி விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை மகளிர் அணி செயலாளர் சந்திரகலா, 19வது வார்டு செயலாளர் சஞ்சீவி மற்றும் கணபதி பகுதி மில்லர் அருள் ஆகியோர் ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்வில் மாநில பொறியாளர் அணி இணை செயலாளர் சிங்கை சேது, மாவட்ட அவைத் தலைவர் நக்கீரன், மாவட்ட இணை செயலாளர் கோமதி, பகுதி கழக செயலாளர்கள் ராமநாதன், மதனகோபால், பாலு, செல்லப்பாண்டி, சாமியானா பாபு, அம்மா தொழிற்சங்க பேரவை மாவட்ட செயலாளர் சுதாகர், மாவட்ட சார்பணி செயலாளர்கள் பசும்பொன்குமார், மகேந்திரன், சுதாகர், கணபதி பகுதி அவைத்தலைவர் போர் பாலு, 20வது வார்டு கணேஷ் மூர்த்தி, 29வது வார்டு ரத்னப்பிரியா, கழக நிர்வாகிகள் சுந்தர் சிங், விஜயலட்சுமி, காளிமுத்து, வட்டக்கழக செயலாளர்கள் ராகவன், லட்சுமி நாராயணன், முருகேசன், தனபால், வட்டக்கழக நிர்வாகிகள் சுரேஷ், ஆனந்தகுமார் மற்றும் மாவட்ட சார்பணி பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம் வணக்கம். சார், காலையிலேருந்து ஒரே கோயில் இருக்குது. மருதமலையில் ஆரம்பிச்சு சிஎம்எஸ் பக்கத்தில் ஒரு அஞ்சாறு கோயில் முடிச்சு விநாயகர். ஆமாம், எல்லாமே இருக்குங்களா? நீ எந்த வாழ்க.
அவங்களுக்கு தான் மொதல் கொடுக்கணும். ஒரு சைடாக வாங்க.
ஆ.
அம்மா, நீங்கள் அப்படியே பக்கத்தில் நில்லுங்க அம்மா. ஓகே.
அக்கா, இப்படி திரும்பி.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் வருங்கால முதல்வர் எங்களின் எதிர்காலம் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக மருதமலை முருகன் கோவிலில் தொடங்கி அதன் பிறகு அவரின் பேரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. அதன் பிறகு PN Pudur Sakthi Mariamman திருக்கோவிலில் பூஜை நடத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சாய்பாபா காலனி பகுதி கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாரியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜையும், அதன் பிறகு ரத்தினபுரி பகுதி கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட சிறப்பு பூஜை மற்றும் வழங்கி கணபதி பஸ் ஸ்டாண்டில் அண்ணன் அவர்களுக்கு பிறந்தநாள் கேக்கு வெட்டி கொண்டாடினோம். இந்த ஏற்பாட்டை கணபதி பகுதி கழகம் சார்பாகவும் மற்றும் கணபதி பகுதி கழகத்தில் உள்ள 19வது வட்டக்கழகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு பூஜையும் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகவும் மற்றும் எங்களது கோவை மத்திய மாவட்டத்தை சேர்ந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் என அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் முன்னேற்ற கழகம் கோவை மத்திய மாவட்டம் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளை முன்னிட்டு மலை முருகன் கோயில் பூஜை, அபிஷேகம், அன்னதானம். அருள் ஆதவன் சஞ்சய் வார்டு செயலாளர், 19வது வார்டு செயலாளர், 250 பேருக்கு அன்னதானம்.